ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். அடுத்து வரக்கூடிய கொஞ்ச நாளைக்கு வந்து ராகு கேதுக்கள் வந்து கண்கட்டி வித்தை காமிக்க போகிறாங்க. பிளாக் மேஜிக் கடந்த சில நாட்களாகவே சில மாதங்களாகவே ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து அதிகப்படியாக நம்மால் உணர முடியும். இது வந்து சொல்கிறது வந்து தனிநபருக்கு ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும், எந்த ராசியாக இருக்கட்டும் எந்த லக்னமாக இருக்கட்டும் எல்லாருக்கும் இது வந்து இருக்கும். அப்போ இதில் வந்து தப்பிக்க முடியாதா அப்படின்னா தப்பிக்கலாம். அவர் அவருடைய பூர்வ புண்ணிய பலனும் இறை அருளாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல தசாபுத்தி இருந்தது அப்படின்னா இதிலிருந்து சிறிது தப்பிக்கலாம், முழுமையாக தப்பிக்க முடியாது. அப்போ ஏதாச்சும் செஞ்சிருமாங்க, என்ன செய்யும் அப்படின்னா முதல்ல உறவுகளில் இருந்து நமக்கு வந்து ஒரு பிரிவினையை கொடுக்கும். இதை சொல்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் இது நமக்கே தெரியாது, நடந்து முடிந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதனால தான் பிளாக் மேஜிக்னு சொல்கிறோம், கண்கட்டி வித்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ராகு கேதுக்கள் அவர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு, அது தனிச்சிறப்பு. நம்மளை வந்து செய்யறதுக்கு தூண்டிட்டு அவங்க பாட்டி இருப்பாங்க. எல்லோருக்கும் எல்லா உறவுகளும் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வகை விஷயங்களும் ஒரு போலித்தன்மை இருக்கும். இப்போ நான் சொல்கிறதுல எல்லாத்துலேயுமே வந்து ஒரு போலி இருக்கும், ஒரு போலித்தன்மை இருக்கும். உறவுகளிடத்தில் ஒரு போலித்தன்மை இருக்கும், கௌரவத்தில் ஒரு போலித்தன்மை இருக்கும், பாரம்பரியமாக அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பாரம்பரியத்தில் ஒரு போலித்தன்மை இருக்கும். புகழ் அப்படிங்கிறதுல வந்து போலித்தன்மை இருக்கும். புகழ் எப்படிங்க போலித்தன்மைனா வஞ்சக புகழ்ச்சி, இதுதான் வஞ்சக புகழ்ச்சி. நம்மளுக்கு வந்து தோன்றக்கூடிய எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணம் வந்து நம்மளுக்கு தோணக்குள்ளேயே நல்ல எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஆனால் அதே போல் இருக்காது. நமக்கு வந்து அது அது அந்த எண்ணம் தோணக்குள்ளேயே நல்லா இருக்குது, இது ஆமாம்ப்பா ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனால் அதே போல் இருக்காது. போலித்தனமான ஒரு நல்ல எண்ணமாக இருக்கும், போலி நல்லெண்ணம் அதே போல் இருக்கும். அனைத்தும் கடந்து ஒரு தேஜஸ், தேஜஸ்ன்னு சொல்லுவாங்களே அதே போல் அந்த தேஜஸே போலியாக இருக்கும். அப்போ இது அனைத்தும் இதே போல தான் இருக்குமா அப்படின்னா எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். நாமும் அப்படி தான் இருப்போம், நமக்கு பிறர் செய்யறதும் அப்படி தான் இருக்கும். அப்போ இந்த போலித்தன்மையை எப்படி இது பண்ணுறது, அது என்ன செய்யறது அப்படிங்கிறதுனா, நாம் செஞ்ச காரியம் அல்லது செய்யக்கூடிய காரியம் அதில் வந்து ஒரு போலித்தன்மை இருக்கும். அந்த போலித்தன்மை வந்து வெளிப்பட்டு போகும்.
அந்த போலித்தன்மையை வந்து இன்னொருத்தங்க வந்து நம்மளை வந்து அதை அந்த போலித்தனத்தையே வச்சுக்கிட்டு கேலி கிண்டல் பண்ணுறது, ஏளனம் பண்ணுறது, நையாண்டி நக்கல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதேமாதிரி வந்து இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது நண்பர்களிடத்தில் இருக்கிறது வந்து எல்லார்டையும் சகட்டு மேனிக்கு மாறும். அதுதான் வந்து போலித்தன்மை. ஒரு நை நக்கல் நையாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னா இதை வந்து ஒரு ஈஸியாக எடுத்துக்கிறதுக்காக சொல்கிறோம். ரொம்ப இந்த இதே போல் விஷயங்களை வந்து கொஞ்சம் கனமாக சொல்லி மனசங்கடம் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு ஈஸியாக ஜாலியாக எடுத்துப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஆனால் அது வந்து மனசு வலிக்க தான் செய்யும். அந்த வலி, இந்த வலியையும் வேதனையும் நாம் சிரிச்சுக்கிட்டே கடந்து போனாலும் அந்த வலியையும் வேதனையும் இன்னொருத்தங்களுக்கு நாம் கொடுக்கறதுக்கு தயாராகிடுவோம். இல்லைன்னா யார் நம்மளை வந்து அந்த கிண்டலும் கேலியும் பண்ணாங்களோ அவங்க மனசு வலிக்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே நம்மளும் வந்து கேலி கிண்டல் பண்ணுவோம். இது எப்படி அப்படின்னா என்ன சொல்றதுன்னா, வெள்ளத்தில் விஷம் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது அப்படி விஷம் வைப்பதே தெரியாமல் செய்யறது, சிரிச்சுக்கிட்டே கழுத்து இருக்கிறது அப்படிங்கிறாங்கல்ல. இதே போலலாம் இதெல்லாம் வந்து எல்லா இதுலையுமே ஒரு எல்லா அனைத்து உறவுகள்லையும் இருக்கும், அனைத்து செயல்பாடுகள்லையும் இருக்கும், அனைத்து எண்ணங்கள் இருக்கும், நாம் உடுக்கக்கூடிய உடை எல்லாத்துலேயுமே இருக்கும். அது எல்லாமே இப்போ இப்படி இருக்குதே, போலியாக இருக்குதே அப்படின்னா, போலி அப்படின்னா என்ன எப்படி சொல்கிறோம்னா, இப்போ புகழ் புகழ்கிறாங்களா, நல்லா புகழ்வாங்க, அப்பா சூப்பராக இருக்குப்பா, என்ன நல்லா ட்ரெஸ்ஸு சும்மா வெள்ளை வெளியேன்னு போட்டு வந்துருக்கிறீங்க, சுற்றுறீங்க, ஜம்முன்னு இருக்கிறியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு போலித்தன்மையாக இருக்கும். போலித்தன்மை என்னன்னா இது வரைக்கும் நம்ம அப்படி இருந்திருக்க மாட்டோம். சொல்ல புரியுங்களா? இல்லை அப்படின்னா அந்த ஏற்கனவே நம்ம இப்படி தான் இருப்போம் அப்படின்னா அதுலேருந்து மாறுபட்டு வேற மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருப்போம். அது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பிறருடைய பார்வைக்கு கண்ணை வந்து அது உறுத்தும். அப்போ அந்த போலித்தன்மை வந்து ஏதோ ஒன்று செய்யும். அந்த அவங்க வந்து புகழற மாதிரி வந்து நம்மளுக்கு தெரியும், புகழற மாதிரி தெரியும். ஆனால் அந்த புகழ்ச்சி வந்து வஞ்சக புகழ்ச்சியாக இருக்கும். அதை நம்ம உண்மைன்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து தேவையில்லாத ஒரு சில செயல்பாடுகளில் ஈடுபடுவோம். எப்படி சொல்கிறது, பிறரை கவர்வதற்காக இந்த டூ வீலிங் வீலிங் பண்ணுறாங்க இல்லைங்களா, பைக்கில் இதே மாதிரிலாம் போகக்குள்ள வந்து வீலிங் பண்ணாங்களா, பைக்கில் வந்து சாகசம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இப்போ இந்த சாகசம் வந்து ரியலானா எல்லாரும் பண்ணுறதில்ல. யாரோ ஒரு சிலர் ஒரு சிலரை கவர்வதற்காக ஒரு வீலிங் பண்ணுவாங்க. இந்த வீலிங்கை வந்து இப்போ தேவையில்லாமல் வயதுக்கு கடந்தவர்கள் கூட பண்ணக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். இதை நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், புரிஞ்சுக்கிறதுக்கோசரம் வீலிங்னு சொல்லிட்டு. வீலிங்னா அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் கூட அப்படி கிடையாது. இப்போ எப்படி சொல்றதுன்னா, ஒரு ரொம்ப வயதானவர் அவர் ஒரு இளமையாக திடீர்னு வந்து தோணணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வந்து அவருடைய நடை உடை பாவனையெல்லாம் மாத்துறாருன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? அப்படி ஒரு சிறிய குழந்தை, நாம் வந்து அதை வந்து பெரிய பெரிய மனிதத்தன்மையாக ஒரு வேஷ்டி சட்டையை வந்து கட்டி அதுக்கு வந்து நம்ம ஒரு அழகு பார்க்கணும், அது அழகுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குழந்தையே அதை விரும்பி செய்யுது அப்படிங்குள்ள அது அதால் வந்து அதை சரியான முறையில் வந்து அதை உடுத்த முடியாது. நாம் உடுத்துறோம், நான் வந்து அதை உனக்கு கட்டித்தரேன் கட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் கூட அந்த குழந்தை ஏற்றுக்காது, அதே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனால் ஓரளவுக்கு அதுக்கு விவரம் புரியும், ரொம்ப சின்ன குழந்தையா இருக்காது, வேற அளவுக்கு விவரம் புரிகிற குழந்தையா இருக்கும். அது வந்து அதற்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும் எல்லாருக்கும். ஆனால் அடுத்தவர்களுக்கு வந்து ஒரு இலக்காரத்தை கிண்டலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இது குழந்தைன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஒரு பதினைந்து வயது இப்படி வச்சுக்கோங்க, ஒரு பத்து பதினைந்து வயது குழந்தை அதே போல் இருக்கும். இது இது எல்லாத்தையுமே எப்படி சொல்றதுன்னா அவங்களுடைய வயசை பொறுத்து நம்ம வந்து மாற்றிக்கணும். அப்போ எல்லா விஷயத்துலையும் வந்து இதை வந்து நம்ம வந்து ஈஸியாக சொல்கிறதுக்காக, ஈஸியாக ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்காக நம்ம வந்து நான் சொல்கிறேன். ஆனால் இது வந்து நிறையா இடத்தில் வந்து பின்னால் வந்து நம்மளுக்கு ஒரு சங்கடத்தை கொடுக்கும். இது வந்து ஒரு நம்மளுக்கு வந்து அதிகப்படியாக நிறைய பேருக்கு வந்து என்னென்னா ஒரு அவருடைய இயல்பா இயல்பாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் வந்து இங்கே இது ஒரு இது வந்து ஒரு கேலியோ கிண்டலோ ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து அந்த நேரத்தில் முடிந்து போகக்கூடிய ஒரு விஷயம். அதுதான் கேலியும் கிண்டலும். அந்த கேலியும் கிண்டலும் தொடர்ந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அந்த கேலியும் கிண்டலுமே நமக்கு வந்து பழக்கப்பட்டு போகக்கூடிய ஒரு இடத்துல வந்து இருக்கும். இதில் வந்து என்ன அப்படின்னா மேஜிக்னா என்ன அப்படின்னா, நாம நம்மளை வந்து என்னால் எல்லாம் முடியும், நான் ஒரு லிமிட்ல இருப்பேன். ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஒன்று அனுபவிக்கிறோம், நம்மை தன்னை மீறிய ஒரு மதிமயங்கிய ஒரு நிலை, இதுதான் வந்து அப்படி சொல்லணும். ஒரு மதிமயக்கத்தின் ஒரு ஏதோ ஒரு அக்கேஷ்னலாக நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்கிறேன், அதில் வந்து நான் முழுசாக ஈடுபட மாட்டேன், இது வந்து ஜஸ்ட் ஒரு ஃபன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆனால் அந்த ஃபன்னு ஒரு லிமிட்டுக்கு மேலே போகும்போது அவங்களால நிறுத்த முடியாது. அது வந்து முழுமையாக வந்து அவங்கள வந்து ஆட்கொண்டுடும். இப்போ அதேமாரி நிலைமையில வந்து நூற்றில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேருக்காச்சும் இதேமாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தான் வந்து சொல்கிறோம். ஏன்னா இது கொஞ்சம் நீண்ட காலத்துக்கு இருக்க போகுது அப்படிங்கிறதால இந்த இடம் வந்து இருக்கும். அப்போ இதை தாண்டி இதெல்லாம் நாங்கள் வந்து இல்லை, நாங்கள் மாட்டல. இப்போ நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு உங்களுடைய பூர்வ புண்ணியம், உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல தசாபுத்தி அமைப்புகள், இறை அருள், இதெல்லாம் வந்து இருக்குது, இதில் வந்து நாங்கள் தப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் அப்படின்னா இது எல்லாத்துலேருந்து நீங்கள் ஒதுங்கி இருப்பீங்க. எப்படி ஒதுங்கி இருப்பீங்க அப்படின்னா, இப்போ உறவுகள் அப்படின்னு சொன்னா உறவுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு வந்து இருக்கும் இடத்தை விட்டு வேற இடத்துக்கு மாறிடுவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு கூட வந்து ஒரு இடத்துல நீங்கள் வந்து நிலையாக இருக்க மாட்டீங்க. இது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ். நீங்கள் வந்து ஒரு பரதேசி போலவே வந்து நீங்கள் சுற்றிட்டே இருப்பீங்க. அது வேலை விஷயமா இருக்கலாம், ஏதோ எனி ஒன் எப்படியா வேணாலும் இருக்கலாம்.
நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து நீங்கள் தொடர்ந்து உங்கள் இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இந்த வீட்டில் வந்து நீங்கள் தினைக்கும் வந்து ரெகுலராக ரொட்டீன் ஒர்க், காலைல வேலைக்கு போனோம், நைட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு வாரம் வீட்டில் இருப்போம், ஒரு வாரம் வந்து வேறு எங்கேயாச்சும் இருப்போம், அடுத்த வாரத்தில் வந்து வேறு எங்கேயாவது இருக்கக்கூடிய ஒரு சூழல், சந்தர்ப்ப சூழ்நிலை அதுமாதிரி கரெக்டாக வந்து இயற்கையாக அமைஞ்சிருச்சுன்னா நீங்கள் இதில் இருந்து காப்பாற்றப்படுகிறீர்கள். ரைட்டுங்களா? இயற்கையாகவே நீங்கள் ஒரு வேலை விஷயமாக வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக படிப்பு எந்த ஒன்று எது ஒன்றா இருந்தாலும் சரி அதுலேருந்து நீங்கள் வந்து தாண்டி போவீங்க. அதே போன்ற இருக்கும் உங்களுடைய வேலை, தொழில் இதை போன்ற அமைப்பில் உங்களுடைய கடமைக்காக அது வந்து நடக்குது அப்படின்னா இது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ். நீங்கள் ஒரு வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுடைய வேலையை வந்து ஒருத்தங்க கேலி கிண்டல் பண்ணுறாங்க, செயல்பாடுகள் தானே, நீங்கள் இப்படி தான் செஞ்சு தீரணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல வரும்போது உங்களுடைய ஆட்டிடியூட் அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த வேலையை செய்யக்கூடிய முறை வந்து ஒரு ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டோ இல்லை வந்து வேற ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறதால வந்து அந்த இடத்துல போகும்போது அந்த அது நல்லதோ கெட்டதோ எதாக இருந்தாலும் சரி அது வந்து விமர்சிக்கப்படும். ஒரு நண்பர்களுக்கு மோ மத்தியிலே வந்து உனக்கு என்னப்பா வாழ்வு தான் அப்படிங்கிறாங்கல்ல, அதே போல் அது விமர்சிக்கப்படும். அது அனைத்தும் இல்லாமல் உங்களுடைய தனி மனித ஆசையின் காரணமாக ஏற்பட்டது செய்றீங்க ஒன்று அப்படின்னா அது வந்து நெகட்டிவ், நெகட்டிவ்ல வந்து அது கொண்டு போய் முடியும். அப்போ ஒரு ஆசையின் காரணமாக நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தையும் சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக செய்யக்கூடிய விஷயமும் இயற்கையாக அமையக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து மாறுபட்டு இருக்கும், மாறுபட்டு வரும். இதுதான். அப்போ நம்ம இந்த இடத்துல வந்து என்ன செய்கிறோம், இதை போன்ற ஒரு அமைப்பை வந்து நம்ம ஏற்படுத்திக்க முடியுமா அப்படின்னா ஏற்படுத்திக்க முடியாது. அப்போ இதில் வந்து நம்ம வந்து வேற வழியில் வந்து செய்யவும் முடியாது அப்படின்னு. அப்போ வந்து இந்த பதிவு வந்து போடுறீங்களா, இது எதுக்காக அப்படின்னா ஓரளவுக்கு முழுமையாக நம்மளால சொன்ன முடியுதுன்னா மதிமயங்கிய நிலை, அந்த நிலை இல்லாமல் ஒரு சடன் ஸ்டேஜில் நம்மளால் சுதாரிச்சிக்க முடியும். எல்லாராலையும் கண்டிப்பாக முடியும். அந்த சுதாரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவது தான் இதை போன்ற பதிவுகளே தவிர ஜோதிடம் அப்படிங்கிறதோ இல்லை வந்து கிரகங்கள் அப்படிங்கிறதோ வேறு எதையும் வந்து மாற்றிலாம் அமைக்க முடியாது. உங்களால் சுதாரிச்சிக்க முடியும். உங்களுடைய எல்லையை நீங்கள் தீர்மானம் பண்ணி அந்த எல்லையில வந்து பட்டு நிற்கணும் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதை போன்ற ஒரு அமைப்பு போது நாம கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்த கொடுக்கும். இப்போ சொல்லக்கூடிய சொன்ன சொல்லக்கூடிய எல்லாமே ஒரு இலகுவா ஒரு லேசாக எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் சொல்கிறேன். ஆனால் வந்து அப்படி கிடையாது. இது எல்லாமே மிக மோசமான ஒரு விளைவுகளைத்தான் தரும். நான் மதிமயங்கிய நிலைன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். மதிமயங்கிய நிலை அப்படின்னா பல வகைகளை சொல்லலாம். இப்பொழுதுதான் வந்து இந்த காதல் இதை போன்ற விஷயங்கள்ல வந்து உண்மையாக அந்த காதலுடைய வலியும் வேதனையும் புரியும். ஏமாற்றப்படுவார்கள், நிறைய ஏமாற்றப்படுவாங்க.
காதலில் ஏமாற்றப்படுவார்கள், காதல் பிரியும், குடும்பத்தில் பிரிவினை வரும், உறவுகளுக்குள் பிரிவினை வரும், புதிதாக நமக்கு போதை வஸ்துக்களுடைய பழக்கம் ஏற்படும். இப்ப புரியுதுங்களா? அப்ப இது எல்லாமே ஆரம்பத்தில் நம்ம வந்து செய்யும்போது என்ன அப்படின்னா, நான் இதுலேருந்து மீண்டு வந்துடுவேன், இது வந்து எனக்கு வந்து சும்மா சின்னது, எனக்கு இது பழக்கமாக மாறாது அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் இது நாளடைவில் பழக்கமாவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ யாரோ ஒருத்தர் எதற்காகவோ ஏதோ எந்த சந்தர்ப்பத்திலேயோ ஏதோ ஒன்று வந்து இது இப்போ வந்து நடக்கும். அப்போ எல்லாருக்கும் நடக்கும்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் நடக்கும். அது அவங்கவுங்களுடைய தகுதியை பொறுத்து. எல்லாருக்கும் வந்து இதுதான் நடக்கும்னு சொன்னால் எல்லாரும் காதலில் தோத்துருவாங்களா? காதலிப்பவர்கள் காதலை தோக்கிறதுல அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குமா? எல்லாருக்கும் குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை இளம் வயது கணவன் மனைவிக்கு இருக்கும். கொஞ்சம் வயதானவர்களாக இருக்கிறாங்கன்னா அந்த அனுபவத்தின் காரணமாக அவங்க கொஞ்சம் அமைதியாகிடுவாங்க. இளம் வயதில் இருக்கிறவங்க அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தின் வழியாக அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சிறு பிர பிராயத்தில் கொஞ்சம் படிச்சுட்டு இப்போ தான் காலேஜ்லேருந்து வெளியே வர்றாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நிறையா வந்து இதை போன்ற விஷயங்கள் வந்து நடக்கும். அப்போ உறவினர்களிடத்தில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒரு உறவுக்கு மத்தியில் நீங்கள் இருக்கிறீங்க, இப்போ தான் புதுசாக காலேஜில் இருந்துட்டு ஹாஸ்டலில் இருந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வருவீங்க, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், அந்த இடத்துல போவீங்க. எல்லாரிடத்திலும் சகஜமாக நீங்கள் பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நீங்கள் சில வார்த்தைகளை விட்டுடுவீங்க. அந்த வார்த்தை உங்களுடைய உறவுகளை காயப்படுத்திடும். இந்த சின்ன வயசுலேயே இவனுக்கு இவ்வளோ திமிரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்துடும். உங்களை வந்து அவங்க ஒதுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க ஒதுக்கிறது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்களுடைய அனுபவம் வேறு, அவங்களுடைய அனுபவம் வேறு. அவங்களுடைய அனுபவத்தின் அந்த அனுபவம் தந்த விவேகம் வந்து அவங்கள வந்து அதை எப்படி கையாளணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து அவங்க அது வந்து உங்களுக்கு அப்பொழுதே தெரியுமான்னா யாருக்குமே தெரியாது. அது சில நாட்கள் கழித்து தான் தெரியும் நாம் செஞ்ச தவறு என்ன அப்படிங்கிறது. அது காலம் பூரா அந்த ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து நம்மளுக்கு வந்து உறுத்தும். அவங்க வந்து அதை சொல்லி காட்டுவாங்க. சொல்றது புரியுதுங்களா? நம்ம வந்து சின்ன செய்த ஒரு சின்ன செயல் காலம் முழுவதும் நமக்காக ஒரு விஷயத்தை வந்து அது கொடுக்கும். அதுதான் வந்து அது கேரக்டராக மாற்றும். அவங்க அவங்க அவங்கள அறியாமலே உங்களுடைய கேரக்டரை வந்து அவங்க தீர்மானிப்பாங்க. இந்த பையன் இப்படி தான், அவன் அப்பொழுதே அப்படி தான் சொன்னான், அவன் அப்படியே இப்படி தான் பேசுவான்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கும். அப்போ வெளியில் வந்து எந்த ஒரு விஷயம் தெரியாது, உள்ளுக்குள் அனைத்து வகை போலியான இருக்கும். கௌரவம், போலி கௌரவம் இருக்கும், போலி சந்தோஷம் இருக்கும், போலி நிம்மதி இருக்கும், போலி புகழ்ச்சி இருக்கும், போலியான போலியான ஆரவாரங்கள், குதூகலம், கொண்டாட்டம் எல்லாமே போலியாக இருக்கும். எல்லாம் இருக்கும், ஆனால் போலியாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு காலம் முழுவதும் அதை நினைத்து நம்ம மகிழ்ச்சியாக சந்தோஷப்பட்டோம் அப்படின்னா அது வந்து நிஜம். அது நாம் மட்டும் இல்லாமல் நம்ம உடன் இருந்தவர்களும் நம்மை சார்ந்தவர்களும் சந்தோஷப்படுறாங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னா அது வந்து இதாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து என்ன மாதிரி இருக்கும்? நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்து சுகங்களும் சுகபோகங்களும் நம்முடைய வார்த்தைகள் பேசுறது, நம்மளுடைய ஆட்டிடியூட், நம்மளுடைய உடை நடை பாவனை, நம்மளுடைய தொடர்புகள், நம்மளுடைய மனம் எண்ணம் எல்லாம் மிகப்பெரிய அளவில் வந்து நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையில் வந்து நம்மளை வந்து மிதக்க வைக்கும். ஒரு மதிமயக்கத்தில் இருக்கிறது, நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது தெரியாமலே அதனுடைய பாதிப்புகள் சிறுக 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 சில காலம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வெளியப்படும். அதுதான் வந்து நம்ம ஒரு கேரக்டரை வந்து உறுதிப்படுத்தக்கூடியதாக, அடுத்தவங்க நம்மளை வந்து விமர்சனிக்க விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு அளவில் வந்து குடும்ப அளவிலும் சரிதான், வெளியில் சமுதாயத்தில் ஒரு சில பேருக்கு வந்து சட்ட ரீதியாக கூட அந்த பிரச்சனைகள் வரும். நம்ம நம்ம என்ன செஞ்சாலும் அது வெளியே வந்துருங்க. செய்யறது வந்து தப்பா சரியாங்கிறதான் அடுத்தது. ஆனால் பெரும்பாலும் நாம் செய்யக்கூடிய செயல்கள் தவறாக போவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். மதி மயக்கத்தில் நம்ம வந்து செய்கிறோம். அப்போ மயங்கிய நிலையில் நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறிது தவறு அதில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அப்போ மதி மயங்கிறது மதி மயங்கிறதா அப்படி சொல்ல, பத்து நண்பர்கள் ஒன்று சேர்றாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு கொண்டாட்டத்தின் மிகுதியில் வந்து நம்ம அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது. அது மறு மறுநாள் அந்த இடத்துல ஒரு நம்ம யாராவது ஒரு பையன் வரும்போது அங்கே இருக்கிறவங்க வந்து சொல்லுவாங்க, என்ன இதேமாதிரி நேற்று வந்து இதுமாதிரி செஞ்சிட்டீங்க, இதேமாதிரி வந்து நடந்துக்கிட்டீங்க, உங்கள் நடவடிக்கைகள் சரியில்லையே, நீங்களாம்மா இப்படி இருப்பீங்க, எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு நிமிஷம் நம்ம வந்து ஆடிடுவோம். அப்போ இத்தனை வருஷமாக நம்ம வந்து ஒரு சேர்த்து வச்சிருந்த ஒரு நல்ல பேர் வந்து அந்த இடத்துல வந்து சின்னது பாதிக்கும். நம்மளுடைய மரியாதை அந்த இடத்துல வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். இதுதான் நம்ம சொல்கிறது. அப்போ மதிமயங்கிறது இதுதான். அப்போ எந்த இடத்துலையும் நம்ம வந்து முடிந்த வரை விழிப்புணர்வுடன் கொஞ்ச காலத்துக்கு வந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட விஷயம். விழிப்புணர்வுடன் இருங்கள். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.